இந்த epstein files வந்த பிற்பாடு வந்து இந்தியாவின் மீதான இறக்குமதி வரியை பதினெட்டு பர்சன்டேஜாக குறைச்சிருக்காங்க. அதாவது ஐம்பது பர்சன்டேஜிலிருந்து பதினெட்டு பர்சன்டேஜாக குறைச்சிருக்காங்க. இங்கே இருக்கிறவங்க ஆரவாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே ஏற்கனவே இருந்த வரி விதிப்பு என்ன? பத்து பர்சன்டேஜ். அதுக்கப்புறம் நம்ம வந்து ரஷ்யாவுடனான உறவு, சீனாவுடனான உறவை பார்த்து, அது மட்டும் இல்லாமல் சீனா ரஷ்யா உடனான வர்த்தக உறவு, ரஷ்யா கிட்டேருந்து வந்து இராணுவ தளவாடங்களும் கச்சா எண்ணெய்களும் நம்ம வந்து இறக்குமதி பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறான் அமெரிக்காக்காரன், அதாவது ட்ரம்ப்பு. இந்த ட்ரம்ப்பு சொன்ன உடனே நம்ம வந்து மறுக்கிறோம், இல்லை எங்களுடைய நிர்வாக தொடர்பு, எங்களுடைய வெளியுறவு தொடர்பில் இந்த அமெரிக்கா தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து ரஷ்யாவுடனும் சீனாவுடனும் நட்பில் இருந்துட்டு இருந்தோம். உடனே இந்த epstein files வந்த பிற்பாடு அந்த ஃபைல்ஸில் வந்து பிரதமருடைய பேரும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்புடைய பேரும் அடிபடுறதை பார்த்துட்டு உடனே ட்ரம்ப் என்ன பண்ணுறாப்புல, இந்தியாவுடனான நட்பு வந்து எங்களுக்கு வேணும், ரஷ்யாவுடனான கச்சா எண்ணெய் இறக்குமதியை நாங்கள் தவிர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா சொன்னதால் அவர்கள் மீதான இறக்குமதி வரியை வந்து ஐம்பது பர்சன்டேஜ்லேருந்து பன்னெண்டு பர்சன்டேஜாக குறைச்சிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு அறிவிக்கை கொடுத்துருக்காரு. உண்மையிலேயே இந்த நகர்வுலாம் என்ன? epstein files வந்த பிற்பாடு, அதாவது அந்த epstein files-ல ட்ரம்ப் பேரும் ட்ரம்ப் பேர் ஏற்கனவே அந்த epstein files-ல இருக்குது. ஆனால் அதே epstein files-ல திரு மோடி அவர்கள் எப்ஸ்டீனோட தொடர்பில் இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரி, ஒரு ரூமர் வந்ததன் அடிப்படையில் இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் அந்த epstein files விவகாரம் மறைக்கப்படுது. அது மறைக்கப்படணும் அப்படின்னு ஒரே காரணத்திற்காகத்தான் இந்த மாதிரியான வேலைகள்லாம் இவங்க ரெண்டு தலைவர்களும் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றத வந்து வெளிப்படையாக தெரியுது. இதில் இன்னொரு ஹைலைட் என்னென்னா, ஏற்கனவே இருந்த வரி வந்து பத்து பர்சன்டேஜ் தான். அவன் ஐம்பது பர்சன்டேஜ் வந்து வரி உயர்த்திட்டு பதினெட்டு பர்சன்டேஜாக குறைச்சிருக்கான். ஆனால் ஏற்கனவே இருந்தது என்னவோ பத்து பர்சன்டேஜ் தான். அதை நம்ம ஆளுங்க ஃபஸ்ட்டு கேட்டு வாங்கினோம். பத்து பர்சன்டேஜ் தானே இருந்தது, எனக்கு பத்து பர்சன்டேஜே போதுமானதாக இருக்குது. அதுக்கப்புறம் அவன் டிமாண்ட் வச்சா நம்ம ஒத்துக்கணும். அவன் என்னமோ டிமாண்ட் வச்சானா ரஷ்யாவுடனான உறவை வந்து நீங்கள் முறிச்சிக்கணும், அதுக்கப்புறம் தான் நான் வந்து வரியை குறைப்பேன்னு சொன்னானா இவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்களாம். அவங்க வந்து ஐம்பது பர்சன்டேஜ்லேருந்து பதினெட்டு பர்சன்டேஜாக குறைச்சிட்டாங்களாம். இதெல்லாம் எப்படி இருக்குது தெரியுமா? கேட்குறவன் கேனையாக இருந்தா சி மோர். Thank you.